Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆப்ஸில் இந்த Google Chrome ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரௌசர். ஸோ இந்த Google Chrome ப்ரௌசரில் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து நம்மளோட Gmail ஐடியை மெயின் பண்ணி தான் இந்த ப்ரௌசர் வந்து லாகின் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட அக்கௌண்ட்டில் நம்மளோட யூசர் நேம்ஸ், பாஸ்வேர்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேஃப்டியாக இருக்கிறதுக்காக Google Chromeலேயே அப்பப்போ சேஃப்டி செட்டிங்ஸ் நிறையவே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு முக்கியமான 1-2 புதிய சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சேஃப்டி செட்டிங்ஸ் எல்லாமே உங்களோட மொபைல் ஃபோனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அந்த செட்டிங்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். உங்களோட மொபைல் ஃபோன் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Google Chrome open பண்ண உடனே மேலே வந்து 3 டாட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் பாருங்கள், இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதான் முக்கியமான ஆப்ஷன். ஸோ இதை கிளிக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் warn you if a password was compromised in a data breach அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸ் என்ன அப்படின்னா, இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், when you use a password, நம்ம எப்போ வந்து பாஸ்வேர்டை யூஸ் பண்ணுறோமோ, Chrome warns you if it has been published online. நம்மளோட அந்த பாஸ்வேர்டு யூசர் நேம்ஸ் வந்து ஆன்லைனில் வேறு எங்கேயாச்சும் பப்ளிஷ் ஆகிருக்கா, இல்லை வேறு யாராச்சும் இந்த நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. When doing this, your passwords and usernames are encrypted, so they cannot be read by anyone including Google அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் பார்க்கும்போது, அனலைஸ் பண்ணும்போது அந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே உங்களோட Google Chrome தரப்புல இருந்து என்கிரிப்டட் ஃபார்மேட்டில் நாங்கள் வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸ், உங்களோட டேட்டா வந்து எங்கள் Google தரப்புல இருந்து கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஆன் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஆன் பண்ணிடலாம். ஸோ இதை ஆன் பண்ணுறதுனால டேட்டா ப்ரீச் எங்கேயாச்சும் நம்மளோட Google Chromeல இருக்கிற நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு இது வந்து வேறு எங்கேயாச்சும் ஆன்லைனில் பப்ளிஷ் ஆகுதா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி நமக்கு வார்னிங் தரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே சேம் டைம் நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்ட்ஸை வந்து என்கிரிப்டட் ஃபார்மேட்டில் நாங்கள் வந்து பாதுகாப்பாக கையாளுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன்ஸ் இருக்கும். இதே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். முதல்ல இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து இது வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இதை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணதுக்கு அப்புறமா warns you for insecure public sites அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடுத்து வந்து warns you for insecure public and private sites அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, செகண்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக எனபிள் பண்ணி வச்சுக்கலாம். எந்த ஒரு பப்ளிக் வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ப்ரைவேட் வெப்சைட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வெப்சைட்ஸ்லேயுமே நமக்கு தேவையில்லாத மால்வேர் சைட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வார்னிங் தரும். அங்கே அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்டிமேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் இந்த இது செக்யூர் கனெக்ஷன் ஆப்ஷன். ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறமா அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து JavaScript optimizations and security அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். இதையும் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு ஆப்ஷன். இதையும் கிளிக் பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள், இந்த ஆப்ஷன் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க.
இதில் கொடுத்துருக்காங்க JavaScript optimization and security அப்படிங்கிறதுல speed up sites with Chrome's V8 engine but make Chrome slightly less resistant to attack அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு JavaScript optimisation V8 என்ஜின்கிற ஒரு ஆப்ஷன் தாங்க. இது ஒரு ஃபியூச்சர் தான். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து நம்ம ஆன் பண்ணி வைக்கிறது மூலயமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸு ப்ரௌசிங் பண்ணும்போது நமக்கு வந்து ஸ்பீடாக வந்து ஒர்க் ஆகும், நம்மளோட பேஜ் எல்லாமே சீக்கிரமாக ஓப்பன் ஆகும், ஸ்பீடாக வந்து ப்ரௌஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால
கொஞ்சமாக பாதுகாப்பு குறைபாடு வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஃபோன் வந்து ஸ்பீடாக ப்ரௌஸ் பண்ணணும், இருக்கக்கூடிய வெப்சைட் எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக ஓப்பன் ஆகணும், ஸ்பீடாக நமக்கு ஒர்க் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் அப்படி பண்ணும்போது பாதுகாப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம்.
இதனாலே இந்த செட்டிங்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். முக்கியமான கூகுள் குரோமோட 3 சேஃப்டி செட்டிங்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நிறையவே சேஃப்டி செட்டிங்ஸ் இதில் சின்ன சின்ன சேஃப்டி செட்டிங்ஸ் நிறையவே இருக்குது. ஆல்ரெடி எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்ம மொபைல் ஃபோன் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் ஸ்மார்ட் ஃபோனில் என்னென்ன சேஃப்டி செட்டிங்ஸை வந்து நம்ம வந்து கையாளணும் அண்ட் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியுமே ஆல்ரெடி எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்லேயே சேஃப்டி செட்டிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனி பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற அடுத்தடுத்த super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது.